காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில அன்பை பற்றியும் ஒழுக்கத்தை பற்றியும் உயர்ந்த கருத்துக்களை எடுத்துச் சொன்ன நம்முடைய பெரியவர், அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு நிறைய கருணை காட்டி அருள் செய்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில தினந்தோறும் அவரிடம் கருணையையும் அருளையும் பெறாதவர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவரை தரிசனம் செய்த யாருமே வெறுமையோடு திரும்பியதே இல்லை. அவர்களில் பல பேருடைய பாவம் அன்றோடு தீர்ந்து போயிருக்கிறது. பல பேருடைய குறைகள் அன்றோடு நீங்கி இருக்கிறது. ஒரு குருவாக தன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து அதை சொல்லாமல் அவர் செய்தவர். அப்படி அவர் செய்த பல அரிய செயல்கள் வரலாற்றில் யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் ஏற்பட்டதோ அவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதிவிலே இருந்து இன்றைக்கு நான் இரண்டு சம்பவங்களை இந்த நிகழ்ச்சியில உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல் சம்பவம் பழையனூர் தேவராஜ சர்மா அப்படிங்கிற ஒருத்தரை பற்றியது. இவர் வந்து பெரியவர் மேல ரொம்ப பக்தி உடையவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம், இன்றைக்கு கணக்கு போட்டுக்கொண்டால் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே, நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த ஒரு சம்பவம். ஏப்ரல் பதிமூன்று, அதாவது தமிழ் புத்தாண்டு தினம், அன்றைக்கு இரவு தேவராஜ சர்மாவுக்கு ஒரு கனவு. அந்த கனவிலே பெரியவர் வருகிறார். இப்படி நான் சொல்லும் பொழுது இதில் என்ன இருக்கு? எல்லோருக்கும் கனவு வருவதும் அந்த கனவில் அவர்கள் விரும்புகின்றவர்கள் வருவதும் பலவிதமான சம்பவங்கள் அந்த கனவிலே நடப்பது அப்படிங்கிறதும் மனித வாழ்க்கையில் ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தானே அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றும். அப்படி அல்ல, ஒரு குருநாதர், அதுவும் பெரியவர் போன்றவர்கள் கனவில் வருவது அப்படிங்கிறது வந்து எண்ண கசிவினால மட்டும் அல்ல, அவர்கள் விரும்பணும். அதுக்கு வந்து ரொம்ப நாம் கொடுத்து வைத்திருக்கணும். நம்ம மனம் ரொம்ப தூய்மையானதாக இருக்கணும், அருளுடையதாக இருக்கணும், பக்தி உடையதாக இருக்கணும், நேர்மையானதாக இருக்கணும். அப்படி நிறைய இருக்கு. அந்த வகையில் அன்றைக்கு அந்த கனவுல பெரியவர் என்ன சொல்றார், நீ எப்பொழுதுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் தினந்தோறும் பாராயணம் செய்வாயே, இப்ப ஏன் விட்டுட்ட?
நாளைக்கு காலையில பொழுது விடியும் பொழுது புத்தாண்டு பிறக்கிறது. நீ என்ன பண்ற, எப்பொழுதும் போல உன்னுடைய பாராயணத்தை செய் அப்படின்னு சொல்லிவிட்டு போய்விடுகிறார். இறைவனை துதிப்பதற்கு நமக்கு நிறைய ஸ்தோத்திரங்கள் உள்ளன. பலவிதமான ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. அம்பாள்னு சொல்லும் பொழுது சௌந்தரிய லஹரி, லலிதா சகஸ்ரநாமம். சிவன்னு சொல்லும் பொழுது ருத்ரம், விஷ்ணுவை சொல்லும் பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அந்த தெய்வத்தை சென்னிமேல் வைத்து கொண்டாடுவதற்கென்று பல ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், வழிபாட்டு பாடல்கள், மந்திரங்கள் இவைகளெல்லாம் நிரம்ப இருக்கின்றன. இவைகளை சொல்லும் பொழுது மனம் ஒருமித்து ஒரு புள்ளியில் சென்று அமருகிறது. பலவிதமான எண்ணங்களை நாம் சிந்திக்காமல் கிட்டத்தட்ட தவம் செய்கின்றவர்கள் போல் நாம் ஆகிறோம். அதனால தான் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிற ஒரு முறை உண்டாக்கப்பட்டது. அதில் விஷ்ணு சகஸ்ரநாமம் மிகப்பெரிய சிறப்பு உடையது. பீஷ்மாச்சாரியார் என்று சொல்லப்படுகிற மகாபாரதத்திலே ஒரு பெரும் பாத்திரம், பிதாமகர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர். அவருடைய வாழ்க்கை ரொம்ப அரியமான வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ முடியாது. அவர் வந்து துளி கூட சுயநலம் இல்லாதவர், தர்மசீலர், கங்கா புத்திரர். அவருடைய பெயரே கங்காதரன் தான். பீஷ்மர் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பட்டப்பெயர் போல. அவர் வந்து இறுதி காலத்திலே மகாபாரத யுத்தத்திலே துரியோதனன் பக்கம் நின்றுவிட்ட காரணத்திற்காக அவர் வந்து அம்புப்படுக்கையிலே கிடந்து அதற்கு பிறகு அவர் விரும்பும் பொழுது அவருடைய உயிர் பிரிந்தது. பீஷ்மரை தொட்டு இப்படி ஒரு வரலாறு உண்டு. மிகப்பெரியவர், கங்கைக்கே புத்திரன், அவருக்கு வந்து அம்பு படுக்கையா, அவரும் துடி துடித்து இறந்தாரா அப்படின்லாம் இந்த இடத்துல நம்ம அறிவு நிறைய கேள்விகள் கேட்கும். எல்லாத்துக்கும் பின்னால மிக மிக சரியான ஒரு காரணம் இருக்கு. அவர் அந்த அம்பு படுக்கையில் படுத்திருந்த பொழுது சொன்னதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமத்தை அருகில் இருந்து கேட்ட சகாதேவன், அவனுக்கு ஏகாகிரகி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது ஒன்றை ஒரு முறை கேட்டால் போதும், அது அவன் மனதிலே தங்கிவிடும். அந்த சகாதேவன் மூலமாக அது இந்த உலகத்திற்கு நமக்கெல்லாம் கிடைத்தது. ஒரு வலியோடு இருக்கிற ஒருவர் இறைவனை நினைத்து வலி நீங்க வேண்டும், தனக்கு முக்தி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து அந்த இறைவனாகிய மகாவிஷ்ணுவை எந்தெந்த அளவிற்கு பாவித்து மனம் தோய்ந்து பக்தியோடு சொல்ல முடியுமோ அப்படி சொன்ன ஒன்று. அவர் உடம்பை தாங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அம்பும் ஒரு கர்மம். நம்ம வாழ்க்கையும் கர்மத்தால் ஆனது.
கர்மமயமானது. நம் வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டாலும் ஆனது. இதுல வந்து நாம் அனுபவிக்கிற இன்பங்கள் நமக்கு எப்பொழுதுமே பெருசா தெரியறதில்லை. தினந்தோறும் சாப்பிட கிடைக்கிறது, சாப்பிட்டுட்டு நன்றாக படுத்து தூங்கி எழுகிறோம். ஆனால் ஒரு ரெண்டு நாள் சாப்பாடு கிடைக்கலன்னு சொன்னா நாம் வந்து உடனே பரிதவித்து போகிறோம். ஐயோ பட்டினி வந்து விட்டதே, தரித்திரம் வந்து விட்டதே, எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி அது நாள் வரையில் சாப்பிட்டதெல்லாம் பெருசா தெரியல. அந்த ரெண்டு நாள் சாப்பிடாதது இனி எங்க சாப்பிடாம போயிடுவோமோ அப்படிங்கிறதெல்லாம் பெரிதாக தோன்றி மனம் அலைபாய்கிறது. இதுதான் நம்ம மனதோட இயல்பு. துன்பம் பெரிதாக தெரிகிற அளவுக்கு இன்பம் நமக்கு எப்பொழுதுமே பெரிதாக தெரிவதில்லை. இவ்வளவு நாள் நமக்கு இன்பத்தை கொடுத்தவன் துன்பத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம பொறுமையாக இருந்து யோசிப்பதும் இல்லை. அந்த துன்பத்தை விட்டு வெளியேறுவதற்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்கின்றவர்களாக இருக்கிறோம். இது மனித மனதினுடைய இயல்பு. ஆக இன்பம் துன்பம் இரண்டாலும் ஆனது வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை இருக்கிறது பலவிதமான துன்பங்கள். அந்த பலவிதமான துன்பங்கள் அப்படிங்கிறது தான் பலவிதமான அம்புகள். அந்த அம்புகள் மேலதான் அவருடைய உடல் கிடந்தது, ரணமாகி கிடந்தது. அந்த ரணம் அவர் வந்து து செய்த துதியாலே நீங்கி அதற்கு பிறகு அவருக்கு முக்தி கிடைத்தது அப்படிங்கிறது அதற்கு பின்னால் இருக்கிற விஷயம். ஏன் சொல்றேன்னா, விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வழிபாட்டுக்குரிய ஒன்று. அதை மனம் லயித்து அன்போடு பக்தியோடு நாம் சொல்லும் பொழுது அது நம் உடம்பிலே நம் மனதிலே சுற்றி இருக்கின்றவர்களுடைய காதுகளில் அது சென்று சேரும் பொழுது அது பலவிதமான நலனை அது உண்டாக்கி தருகிறது. அதனால சகஸ்ரநாம பாராயணம் வாழ்க்கைக்கு மிக பெரிய வரம். அந்த பாராயணத்தை பெரியவர் அவர்கள் தமிழ் புத்தாண்டன்று காலை வேளையில அவர் வந்து பாராயணம் செய்ய சொல்லி மறைகிறார். அதே போல தேவராஜ சர்மாவும் காலை எழுந்திருந்த நிலையில கையில ஒரு அரிக்கேன் விளக்கு எடுத்துக்கொண்டு அந்த விளக்கின் ஒளியோடு காஞ்சிபுரத்து மாட வீதிகளில் சுற்றி வந்து அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து அதற்கு பிறகு காமாட்சி அம்மனை சென்று தரிசனம் செய்கிறார். அந்த வருடம் முழுக்க அவருக்கு வந்து அவ்வளவு ஸ்லாக்கியமாக, அதாவது அவர் ரொம்ப இன்பம் மிகுந்தவராக, ஆரோக்கியம் மிகுந்தவராக, அவர் வந்து ரொம்ப திருப்தி, ரொம்ப சந்தோஷமா இருந்தார். பெரியவா சொன்னதை நான் செய்தேன், அந்த மந்திர சக்தி எனக்கு எவ்வளவு பெரிய ஆதர்ச பலம் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறுமே விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யக்கூடியவராகவும் அவர் இருந்தார். விஷ்ணு சகஸ்ரநாமம் அவர் வரையில ஒரு கவச உடை போல இருந்து அவருக்கு எல்லாம் செய்தது. இப்போ இதெல்லாம் பெருசு இல்லை. அவருக்கு காதுல ஒரு வலி வருகிறது. டாக்டர்கிட்ட போறார். டாக்டர் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு முதல்ல ஒன்றும் இல்லைங்கிறார். அதுக்கப்புறம் ஸ்கேனு அது இதுன்னு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறார். ஆப்ரேஷன்னு சொன்ன உடனே பயம் வந்துடுத்து. என்னடா அது காதுல ஒரு வலிக்கு ஆப்ரேஷனா ஆப்ரேஷன் சக்சஸ் இல்லைன்னா காதே போயிடுத்துன்னா என்ன பண்றதுன்னு பயம். இந்த இடத்தில் குருவின் நினைப்பு வருகிறது. நேராக பெரியவர்கிட்ட வந்தார், காதில் விழுந்தார். இந்த மாதிரி சரியா காது கேட்கல, டாக்டர்கிட்ட போனால் ஆப்ரேஷன்கிறார், பயமா இருக்கு பெரியவா அப்படின்னார். பெரியவரை சந்திக்க செல்லும் பொழுது எப்பொழுதுமே யாருமே சும்மா போக மாட்டார்கள். கையில் ஏதாவது பழம் பூ வாங்கி கொண்டு செல்வார்கள். இவரும் ஆரஞ்சு பழத்தை வாங்கி கொண்டு போயிருந்தார். அந்த பழத்தை முன்வைத்து பிரார்த்தனை செய்து கொண்டார். அவர் குறைகளை சொல்லும் போது அந்த ஆரஞ்சு பழத்தை தன் கையில எடுத்த பெரியவர் அதை உரிக்க தொடங்கினார். இங்கே இவர் அப்படி உரிக்கும் பொழுதே அவர் சொல்ல சொல்ல அவருடைய காதுல கூட பெரிய மாற்றம், காது கேட்க தொடங்கியது. பெரியவர் என்ன சொல்றாருங்கிறது காதுல விழுந்தது. வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது போல் இருந்தது. பெரியவர் உரித்தது தோலை அல்ல, அவருடைய தீவினைகளை. அதற்கு பிறகு அதில் ரெண்டு சுளையை கொடுத்து சாப்பிட சொன்னார். சாப்பிட்ட நிலையிலிருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன பிறகு பார்த்தா வலியே இல்லை, எல்லாம் சரியா போச்சு. டாக்டர்கிட்ட போய் சொல்றார், டாக்டர் ஆப்ரேஷன் அவசியம் இல்லை, இப்போ காது நன்றாக கேட்கிறது, எல்லாம் சரியா போச்சு அப்படின்னு உடனே அந்த டாக்டர் என்ன கேட்டார் தெரியுமா? எந்த மருந்து இதை செய்தது அப்படின்னு கேட்டார். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், பெரியவருடைய அருட்பிரசாதம் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடித்து கொண்டார். அந்த மருத்துவர் சிலிர்த்து போனார். நல்ல தவமும் நல்ல ஞானமும் உடைய சன்னியாசிகள் பெரியவர் போன்றவர்களுக்கு பார்வையாலேயே அருளாலேயே வலிகளை நீக்கும் ஆற்றல் வந்துவிடும். நமக்கு அதிர்ஷ்டமும் அருளும் இருந்தால் அது நமக்கும் சித்திக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு உதாரணம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.